Hi all. So இன்றைக்கி சமையல் காத்தால பரபரப்பாக போயின்ருக்கு. ரொம்ப பெரிய சமையல்லாம் பண்ணலை. ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், என்னோடய பிரதர் சன் மேரேஜ் வந்துட்டுருக்கு. நிறையா ப்ரிப்ரேஷன் ஒர்க்ஸ் போயின்ருக்கு. வெளியில் போகிற வேண்டிய வேலைகள்லாம் நிறையா இருக்குது. ஸோ நான் எப்போ பாரு வந்து ஒரு ஒன் பாட் சாப்பாடே பண்ணின்னு இருக்கேன். ஏன்னா சீக்கிரமாக ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு வெளியில் போகணுன்றது தான் மெயின் விஷயமா இருக்குது. ஸோ அது மாதிரி பார்த்தா இன்றைக்கி நான் வந்து ஒரு தக்காளி சாதம் தான் பண்ணேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இன்றைக்கி வந்து ஃபினிஷிங்கில் அவ்வளோ நல்லா வந்தது. இன்றைக்கி மெயினாக என்னோடய வேலை என்னென்னா, காத்தால வந்து இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸில் ஓப்பன் ஹவுஸ்ன்னு இயர்லி ஒன்ஸ் மார்ச் 1 போடுவாள். ஜென்ரலாக இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் மல்லேஸ்வரத்தில் வந்து நம்ம ஜென்ரலாக உள்ளே போய் பார்க்கறதுன்றது ஈஸி கிடையாது. ஸோ இன்றைக்கி டேயில் வந்து எல்லா ஸ்கூல்லேருந்து குழந்தையில காலேஜ்லேருந்துலாம் கூட்டின்னு வருவாள். நிறையா எக்ஸ்பிரிமெண்ட்ஸ் எல்லாம் அங்கே பண்ணி காட்டுவாள். நல்லாயிருக்கும். இன்ஃபேக்ட்டு அஃப்கோர்ஸ் இது ஜாலியாக இருக்காது. எஜுகேஷன்னாலே காத தூரம் எல்லோரும் ஓடிடுவா. அந்த மாதிரி தான் ஷாப்பிங்னா பீப்புள் வந்து பார்ப்பா. அந்த மாதிரி இந்த விலாகில் வந்து இதை கவர் பண்ணணுன்ற ஐடியாவில் நான் போயின்னு இருக்கேன். எவ்வளோ தூரம் முடியறதுன்னு தெரில. Because அங்கேயுமே பார்த்தேன் அப்படின்னாக்கா ரொம்ப ஸ்டூடெண்ட் க்ரௌட் ஜாஸ்தி இருக்கும். Will see if possible I can make it out and ஒரு அளவுக்கு ரெக்கார்ட் பண்ணி நான் உங்களுக்கு விலாகாக போடுறேன். பார்த்தேலா, தக்காளி சாதம் செம்மையாக வந்திருக்குல்ல, கலக்கலாக. அதே போல் அப்பளம் வந்து என்னோடய one of the subscriber plus friend அவள் எனக்கு கோயம்புத்தூர்லேருந்து அவள் அப்பா அம்மா வாங்கிட்டு வந்தான்னு சொல்லி கொடுத்தா. வாட்டர் மிலான் வாங்கினது இருக்குது. இப்போ வெயில் ஆரம்பிச்சிட்டதுனால கொஞ்சம் வாட்ரி ஃப்ரூட்ஸ் நான் அடிக்கடி ஆட் பண்ணிகிட்ருக்கேன். அரிசி அப்பளம் செம்மையாக இருக்குது, டேஸ்டியாக இருக்குது. Thanks ஸ்ருதி, நீங்கள் கொடுத்தது ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. தக்காளி சாதமும் கலக்கலாக எடுத்து ஸோ இப்போ சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டிதான். பொதுவாகவே எனக்கு வீடியோ இருந்தாலும் இல்லாட்டினாலும் அதை லட்சணமாக சாப்பிட்ணுன்றது எப்பயுமே கச்சாமுச்சான்லாம் நான் சாப்பிட மாட்டேன். எடுத்து வச்சுக்கிறச்சியே அதை பார்த்த உடனே எனக்கு சாப்பிடணுன்ற அந்த ஒரு ஃபீல் வந்து வரணும். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். எவ்வளோ அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. So bye bye all.